அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பயணம் வந்து மிடில் ஈஸ்ட்டை நோக்கி நகரலாம். காலையிலேருந்து பரபரப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்கல் நடத்துறதுக்கு ஆயத்த பணிகளை மேற்கொண்டிருக்காங்கன்னா அமெரிக்காவே சொல்கிறாங்க. இன்னும் பின்னாடி பின்புலமாக ஏதோ மறைமுகமாக வச்சுருக்காங்கன்றதை பார்க்கலாம். இரண்டாவது விஷயம் வந்து ஐரோப்பா நாடுகள், இன்னும் மிகப்பெரிய அமெரிக்கா இல்லை யூகே போன்ற நாடுகள்லாம் இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இந்த தாக்குதலை உடனடியாக நிறுத்துங்க, அங்கே மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கணும், உதவிகளை மேற்கொள்ளுங்கன்ற மாதிரியான ஒரு ப்ரெஷரு. அந்த ப்ரெஷரை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, காசாவுக்கு பயணம் பண்ண வேண்டியது இருக்கிறது. அப்படியே சிரியாவுக்கு ஒரு பயணம். ஏன்னா சிரியாவில் எல்லாம் அந்த ஒப்பு அமைதி ஒப்பந்தம் எல்லாம் ஏற்பட்டுச்சு இல்லையா? திடீர்னு இப்போ ஏதோ லைட்டாக உளவு தகவல்கள் கைந்து கசிந்திருக்கிறது, மறுவைத்த நபர்கள் ஒரு பகீர் தகவல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஸோ நம்ம டைரெக்டாக எங்கே போகலாம்? இப்போ மிடில் ஈஸ்ட் நகர நோக்கி நகர போகிறோம். அதற்கு முன்பு ஒரே ஒரு கேள்வி. கடந்த இரண்டு நாட்களாக ட்ரம்ப் அவர்களை ரொம்ப பில்டப் பண்ணி பேசினாங்க. யாரு? பின்லாந்து, ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம். அப்படியே இந்த பக்கம் வந்தால் மற்ற ஊடகங்களும் வந்து ட்ரம்ப் அவ்வளோதான், மூக்கு புடச்சிருச்சு, கண்கள் பெருசாயிருச்சு, காது விரிஞ்சிருச்சு, தலை பெருசாயிருச்சு, அவர் அப்படின்னா அவருக்கு கோபம் வந்துருச்சுன்னு அர்த்தம், இன்னும் என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்கல்ல. அதுக்கான ஒரு விடையா நம்ம பார்க்கலாம். இவ்வளோ கோபம் வர ட்ரம்ப் அவர்கள் ஏன் அவதிக்குள்ள கண்ட்ரோல் எடுக்க முடியல அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா அமெரிக்காவுடைய போர் கப்பல் வந்து பயந்து கிளம்பிடுச்சு, சம்பவ இடத்துல இல்லை. ஹவுதிகள் வந்து இந்த வெற்றியை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டாடி இருக்காங்க. அந்த பயம் இருக்கணும் யாராக இருந்தாலும் சரி, எங்கள் பக்கம் நெருங்குனீங்கன்னா முடிச்சிடுவோன்ற மாதிரி ஹவுதிகள் தரப்புல சொல்லியிருக்காங்க. எதற்காக அந்த கொண்டாட்டங்கள், ஏன் அமெரிக்கா பயந்துச்சுன்றது, அங்கே எங்கே என்ன நிகழ்ந்ததுன்றதையும் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய விஷயம் பேச போகிறோம்ல, எல்லாமே உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷனில் கிளியராக அப்படியே ரஃபாக சொல்லிட்டேன். இங்கே இதுதான் நம்ம பிரித்து பிரித்து மேய போகிறோம்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறோமே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எமினி அவதிகள் கிட்ட போயிடலாம். ஏன்னா அங்கே பெரிய சமூகம் இருக்குது. கடந்த ஒரு வாரமாகவே எமினி ஹவுதிகள் மீது தாக்குதல் இல்லை. லாஸ்ட்டாக நடத்தப்பட்ட தாக்குதல் மே எட்டு. மே எட்டுக்கு அப்புறம் தாக்குதல் இல்லை. இன்னைக்கு வந்து இருபத்தி ஒன்று. அதுக்கப்புறம் இடையில ஒன்று ரெண்டு தாக்கல் நடத்தினாங்க, இல்லை. இடையில அமெரிக்கா வந்து எப்பெல்லாம் போர் அடிக்குதோ தூங்கி எந்திரிச்சா போதும், எப்பா இன்னைக்கு ஹவுதிகள் மீது ஒரு பத்து தாக்கல் நடத்துனீங்களா, ஆ முடிச்சிட்டுங்க ஐயான்னு சொல்லிட்டு தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்க. அமெரிக்காலாம் இடையில வசனம்லாம் பேசினாங்க, அவ்வளோதான் இனி அவதிகளை முடிக்க போகிறோம், தரைப்படையை வந்து தொடங்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் அச்சா போச்சான்லாம் நிறைய வசனம்லாம் விட்டாங்க. இடையில வந்து இரண்டு டைலாக்கை நம்ம பார்த்துடலாம். ஒன்று வந்து பைடன் காலத்தில் இருக்கும்போது ஒரு டைலாக் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது, don't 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 do it அப்படின்னு ஒரு டைலாக் சொன்னார் ஹவுதிகள் கிட்ட. அப்புறம் வந்து இரண்டு மூன்று நாள் தாக்கல் நடத்திட்டு அவங்க கம்முன்னு கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, யாராக இருந்தாலும் சரி முடிச்சுடுவோம், கம்ப்ளீட்டாக முடிச்சுடுவோம், நீங்கள் மற்றவங்க மாதிரிலாம் நினைக்காதீங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதை வைத்து தான் இவங்க ஈரானையும் கொஞ்சம் ஒரு சிலர்லாம் மிரட்டிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நிகழ்ந்தது, ஏன்னா இவ்வளோ நேரம் மூச்சு முட்டை பேசுகிறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரத்யோக வரைபடம் உங்களுக்காகவே பாருங்க.
அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் ஒன்று ஒன்று எங்கெங்க இருக்குன்றதை உங்ககிட்ட காட்டுறேன். ஆக்சுவலாக இந்த செங்கடல் பகுதி, செங்கடல் பகுதினா ஏமன் சென்ட்ரல் இருக்கக்கூடிய கப்பல் யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் கப்பல் இங்கே இருக்க வேண்டியது. ஆனால் பாருங்க, அக்கட பத்தொன்பதாம் தேதியே அது இத்தாலிய பக்கம் நெருங்கி கிளம்பிடுச்சு, கிட்டத்தட்ட அமெரிக்கா நோக்கி கிளம்பிடுச்சு. ஏன் திடீர்னு இங்கிருந்த கப்பல் கிளம்பி போயிட்டாங்க? பயமா? இல்லை ஏதாவது சேதாரம் ஆயிடுச்சா? இல்லை தாக்குதல்ல ஏதாவது முடிச்சிட்டாங்களா கதையை? பல கேள்விகளுக்கு இந்த இடத்துல வந்து பதிலளிக்க வேண்டியது இருக்கிறது. இரண்டுன்னு நம்பர் போட்டிருக்கிறதோட பாருங்க, யுஎஸ்எஸ் கார்ல் வின்சன் அவங்க கூட இங்கே ஹவுதிகள் பக்கம் பெருசா வந்தாங்க. பட் அவங்களும் நம்ம இந்தியா பக்கம் வந்து தள்ளி வந்திருக்கிறாங்க. மூன்று அது சுத்தமா அங்கே பிலிப்பைன்ஸ் பக்கம் இருக்காங்க. மீதி நாலு பன்னெண்டெல்லாம் வேற எங்கெங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க. என்னோட கேள்வி ஒன்னே ஒன்று தான், இந்த இடத்துல புரிஞ்சிருப்பீங்க நீங்க. எமினி ஹவுதிகள் மீது பெரிய அளவுக்கு இழப்புகளை ஏற்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு வீர வசனம் பேசுனீங்க, பயங்கரமா ஆச்சா போச்சானீங்க, என்ன ஆச்சு? அப்ப இடையில ஹவுதிகள் வந்து கிளைம் பண்ணாங்களே, உங்களுடைய போர் கப்பல் மீது நாங்க தாக்கல் நடத்திட்டோம் முடிச்சிட்டோன்ற மாதிரிலாம் சொன்னாங்களே, அப்ப அந்த சேதாரத்தை சரி செய்வதற்காக இங்கிருந்து போறீங்களா? ஏன் இந்த தாக்கல் நடத்துனீங்க? இப்ப எமினி ஹவுதிகள் வந்து எல்லா போர்க்கப்பலையும் அலோவ் பண்ணிட்டாங்களா? இல்லையே. நேத்து கூட ஒரு கப்பல் மீது தாக்கல் நடத்தப்பட்டதா சொல்றாங்களே செங்கடல்ல. இப்ப எந்த கப்பலுமே செங்கடல் கடந்து போகலையே, ஏன்? எதனால பின்னோக்கி போனாங்க? அதுக்கான காரணங்கள் நம்மளுக்கு புரியல. நான் ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமா விளக்கமா சொல்றேன் அப்படின்னா, ஒரு குட்டி இடங்க, அதாவது ஏமன்ல எமினி ஹவுதிகள் சனா தலைநகரா வைத்து ஒரு இரண்டு விமான நிலையமும் மீதி குட்டி இடம், அவங்களுடைய எண்ணெய் கிணறுகள் மீதியெல்லாம் பெரிய தாக்கல் நடத்தினாங்க, பெரிய இழப்புகள் ஏற்பட்டது. ஆனா நிஜமாவே அவங்கள முடக்க முடிஞ்சதுன்னா முடக்க முடியல. அப்ப இமேஜின் பண்ணி பாருங்க, ஆயத்தை வாங்கி தாக்கல் நடத்துறாங்க இவங்க. அப்ப ஈரான் எந்த பொசிஷன்ல இருக்காங்க? அப்போ ஈரானை உங்களால கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்னு நினைக்கிறாங்களா அவங்க? ஏன்னா இன்னைக்கு மார்க்கோ ரூபியோ அவர்கள் தெளிவா சொல்றாரு, இந்த மாதிரி பல கட்ட பேச்சுவார்த்தையில நாங்க எல்லாமே முடிச்சு பார்த்துட்டோம், கடைசியில ஈரான் வந்து என்ரிச் பண்ண யுரேனியம் வந்து வைத்திருக்காங்க, ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்ற ஒரு தகவலை சொல்றாங்க. அதனால நான் விலகிறேன்ட்டார். இவர் இதே தான் அவன் அங்கேயும் சொல்லியிருந்தார். யாரு? அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியை சொல்றேன். அங்க ரஷ்யா உக்ரைன்ல என்னால் பேச்சுவார்த்தை பண்ண முடியல, ட்ரம்ப் அவர்கள் தான் தலையணும்னாங்க. இன்னைக்கு இறுதி கட்ட எச்சரிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஈரான் வந்து எங்க பேச்சு கேட்கல, இனி டூ ஆர் டை தான், சிங்கப்பாதையா பூப்பாதையா தேர்ந்தெடுக்க வேண்டியது அவங்க தான், இனி ஈரானை தாக்கல் நடத்தி முடி முடின்னு முடிக்க போறோம், அவங்க கிட்ட அணு ஆயுதம் இல்லாத சூழ்நிலையை நாங்கள் உருவாக்க போறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா இதை உங்களால செயல்படுத்த முடியுமான்ற இன்னொரு கேள்வி இந்த இடத்துல வந்திருக்கு. இந்த இடத்துல அமெரிக்காவால சக்சஸ் பண்ண முடியுமா சுத்தி இருந்து? இந்த கேள்விகளுக்கு எனக்கு பதில் தெரியணுமே. ஏன்னா கடந்த இரண்டு நாட்களாக ட்ரம்ப் அவர்களுக்கு பில்டப்லாம் பயங்கரமா கொடுக்குறாங்களே, அப்படியே கண்கள் சிவந்து அப்படியே ரத்தமா சேர்ந்துற அளவுக்கு பயங்கரமா ஒரு வெறிபிடித்த வேங்கையா இருக்கிறார் அவரு. அவர்கிட்ட போய் எந்த நாடு செய்யணும்னாலும் முடிஞ்சுன்னு போன்ற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப்லாம் சீரியஸா பேசுனாங்களே. ஆனா ஒரு சின்ன நாடு தனது கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல, அவ்வளோ பெரிய நாடு ஈரான். அதுவும் ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே வந்து முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்ப நவீன அளவில் பெரிய அளவுக்கு வளர்த்தி வைத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்கள தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க? எதை வைத்து இந்த டைலாக்லாம் பேசுறாங்க? ஏதோ சும்மா யாரோ மைக்கு கிடைச்சதுக்காக பேசுறாங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதனால எனக்கு அது பெருசா ஊடகங்கள் பெருசா பூதாகரமா அப்படியே பயங்கரமா பில்டப் பண்ணி எழுதலாம், அவ்வளவுதான் ட்ரம்ப் முடிவு பண்ணிட்டாரு முட்டைக்க போதுன்ற மாதிரிலாம் சொல்லலாம். பட் எனக்கு இதுக்கப்புறம் நம்பிக்கை இல்லை. ஒரே ஒரு விஷயத்துல நான் உணர்ந்துட்டேன், எப்போ உங்களால எமினி ஹவுதிகள் பைடன் காலத்துல இருந்து ட்ரை பண்றாங்க, எப்ப ட்ரம்ப் காலத்துல கூட இருந்து கூட இல்ல, பைடன் காலத்துல இருந்து கூட ட்ரை பண்றாங்க, உங்களால முடியவில்லை. எமினி ஹவுதிகளை தனது முழு கட்டுப்பாட்டுக்குள் நீங்க போடாத பொருளாதார தடை கிடையாது, நீங்க நடத்தாத தாக்குதல் கிடையாது. நான் வந்து பிரைஸ் பண்ணி பேசுறேன்னு நினைக்காதீங்க, எமினி ஹவுதிகளை பிரைஸ் பண்ணி பேசுறேன்னு சொல்ல நினைக்காதீங்க. ரியாலிட்டி, கிரவுண்ட் ரியாலிட்டி அங்க அதுதான் இருக்காங்க. அது யாராலையும் அவங்க கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடை வேற யாராலும் எங்களை பின்வாங்க முடியாதுன்றாங்க. ஹெஸ்புல்லாவை கூட தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா கொஞ்சம் அவங்களுடைய முக்கியமான நபர்களாக தாக்கல் நடத்தி கொண்டு வந்துட்டாங்க. இந்த பக்கம் ஹமாஸ் கூட கொஞ்சம் நெருங்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா எமினி ஹவுதிகளை கை வைக்க முடியலன்றாங்க. பட் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்டஸ் அவர்கள் நேற்று தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு, நிச்சயம் நாங்க சனா மீது கை வைக்க போறோம், அப்ப நீங்க புரிஞ்சுக்க போறீங்கன்றாங்க. எத்தனை நாடுகள் மீது ஒரே சமயத்துல கை வைக்க போறாங்கன்னு தெரியல. ஈரானா, இங்கேயா, அங்கேயா அப்படின்னு தெரியல. இதுக்கு பின்பு ஒரு கான்ஸ்பிரசி தியரி இருக்கு. அதை நான் இப்போ சொன்னீங்கன்னா நீங்க டயர்ட் ஆயிடுவீங்க. உங்களுக்கு இன்னொரு நாள் ஃப்ரீயா இருக்கும்போது கண்டென்ட் கிடைக்கும்போது உங்களுக்கு நான் கிளியரா சொல்றேன். இந்த வாரத்துக்குள்ள நான் சொல்லிடுறேன். அவர் பெரிய ஒரு கான்ஸ்பிரசி தியரியுமே இருக்கு. இப்போ நம்ம நேரா அப்படியே இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். ஏன் நம்ம இஸ்ரேல் கிட்ட போகணும் அப்படின்னா, யூகேவும் சரி, பிரான்ஸும் சரி, இந்த பக்கம் கனடாவும் சரி, மிகப்பெரிய அளவுக்கான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. யூகே, பிரான்ஸ், கனடா மும்மூர்த்திகள். நான் ஜெர்மனி நேற்று சொல்லிட்டேன். மும்மூர்த்திகள் இவங்க தான் ரொம்ப முக்கியம். இந்த மூன்று நாடுகள் இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கான ஒரு வார்னிங்லாம் கொடுத்தாங்க. இங்க பாருங்க இஸ்ரேல், முடிச்சுடுவோம் கதையை, நீங்க இந்த மாதிரி தொடர்ந்து ஈவு இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படைகளை உறுதி செய்யாம தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா தீவிரவாதத்தை எதிர்க்க வேண்டியதுதான், ஆனா இந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. கடைசியில பொருளாதார தடை போடுறலாம் சொன்னாங்க. சரி, யூகே கொஞ்சம் வெகுண்டு எழுந்துட்டாங்க. ஆஹ் நாங்களாம் முன்ன மாதிரிலாம் கிடையாது இப்ப, அதனால யூகேவுக்கு இடையில எங்களுக்கும் உங்களுக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து ஒட்டுமொத்தமாக நிறுத்திருங்கன்னு சொல்லிட்டு யூகேவுடைய ஃபாரின் மினிஸ்டர் டேவிட் லாமி அவர்கள் வந்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூகேல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தூதருக்கு ஒரு சம்மன் ஒன்று அனுப்பிட்டாங்க. வந்து எனக்கு விளக்கத்தை கொடுத்துட்டு போங்க, நாங்கள் இவ்வளோ சொல்லியும் நீங்கள் வந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறீங்க, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் நீங்கள் உறுதி செய்யலாம் என்ன அர்த்தம்ன்ற மாதிரி வெகுண்டு எழுந்துருக்காங்க. அப்போ நம்ம இதில் என்ன புரிஞ்சுக்கலாம்?
அதுவும் ஒரு வார்த்தை இதெல்லாம் நான் நம்ம தமிழ் மீடியாவில் பார்த்தேன், காசாவை தொட்டால் இனி சும்மா விட மாட்டோம், இஸ்ரேலுக்கு வார்னிங் அப்படின்றலாம் போட்டுருக்காங்க. ஏன்னா காசா மீது இஸ்ரேல் புதிய தாக்குதல், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணீர் போன்றவற்றில் எதுவும் கிடைக்காம இருக்காங்க. ஒன்று புள்ளி நாலு லட்சம் மக்கள் உணவு இல்லாம தவிக்கிறாங்க. பெரிய அளவுக்கான இறுதி கட்டத்தையும் இறுதி அத்தியாயத்தையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இஸ்ரேல் ஏன்னா அதுக்கான தாக்குதல்களையும் அதற்கான ப்ரெஷரையும் பெரிய அளவு கொடுக்குறாங்க. தொடர்ந்து நம்ம ஒரு வாரமாக ஆர்கே சேனல் இதை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட நான் நிறைய உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் நான், தாக்கலுக்கான வீடியோ பதிவு கூட. சரி, இஸ்ரேல் சொல்றதுக்கு முன்பு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஸ்வீடன் கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் இஸ்ரேல் மீது பொருளாதார போட போறோன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய முக்கியமான டெலிகேஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வெளியுறவு கொள்கை நபர்கள் எல்லாமே வந்து இதுக்கப்புறமும் நம்ம அமைதியான நிலைப்பாடு எடுக்கக்கூடாது. அது கிரீக்கினுடைய ஃபாரின் மினிஸ்டர்லாம் என்ன சொல்றாருன்னா, போதும், பாலஸ்தீன மக்கள் வந்து இனி ஒரு மக்கள் கூட இழக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சரி, அப்படியே நம்ம இஸ்ரேல்கிட்ட வந்துடலாம். இஸ்ரேல்கிட்ட வர்றதுக்கு முன்பு உங்க டிராமாவை கொஞ்சம் ஓரமா ஒத்தி வைங்கப்பா ப்ளீஸ். யார்கிட்ட சொல்றேன் தெரியுமா? யூகே கிட்ட சொல்றேன் நான். இன்னைக்கு காலையில நீங்க இது பாக்குறீங்கல்ல, இது வந்து ஈஸ்டர்ன் மெடிடேரியன் மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஆல்மோஸ்ட் அந்த கிரீஸ் எண்டில் யூகேனுடைய ஏர் பேஸ் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. த்ரீ ஃபோர் கேசி டூவும் K C three Voyager air refuelling டேங்கரும் மற்றதும் கொண்டு வந்து சைப்ரஸ் தீவில் வந்து இறக்கியிருக்காங்க. இன்னும் அடுத்தது பார்த்தோம்னா இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து ஆயுதங்களை இறக்கியிருக்கிறாங்க. அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஆயுதங்களை ஒரு பக்கம் வந்து கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் எதிர்ப்புமே தெரிவிக்கிறாங்க. ஸோ இது புரிஞ்சுக்கிறவங்க பிஸ்தான்ற மாதிரி நம்ம கடந்து போக வேண்டிய ஒரு நிகழ்வுமே கூட. இஸ்ரேலினுடைய இறுதி அறிக்கை என்ன சொல்லிட்டாங்கன்னா, எந்த நாடு மிரட்டலாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒருபொழுதும் நாங்கள் அடிப்பணிய மாட்டோம். எங்களுடைய இலக்குகள் நெருங்கும் வரை இரண்டே இரண்டு ஆப்ஷன் தான். பிணைய கைதிகளை விடுவிக்க சொல்லுங்க, எங்க கிட்ட கிடையாது பிணைய கைதிகள், அவங்க கிட்ட இருக்காங்க. இரண்டாவது ஆப்ஷன், அவங்க வந்து அந்த ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆக சொல்லுங்கன்றாங்க. இப்போது நிலைமைக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உறுதி செய்யணும் அப்படின்னா, ஒன்று ஹமாஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை விடுவிக்கலாம். பிணைய கைதிகளை விடுவிச்சிட்டாங்கன்னா அடுத்தடுத்து மற்ற நாடுகள் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுப்பாங்க இஸ்ரேல் மீது. பட் அவங்களும் விடாமல் வச்சிருக்கிறதுனால தான் இவங்க தொடர்ந்து தாக்கல் நடத்துகிறாங்க. பெரிய அளவுக்கான ஒரு ப்ரெஷர். நம்ம இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஆஷ் கலர் மாதிரி இருக்கு பார்த்தியா, இந்த மிலிட்டரி ஏரியான்னு சொல்லிட்டு காக்கி கலர் மாதிரி, இது எல்லாமே இஸ்ரேலோட கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த ராஃபா பகுதியில் ஒரு புதிய டென்ட்டே உருவாக்குறாங்க, கான் யூனிஸ் பகுதியை ஒட்டி. இந்த இடத்துல எதற்காகனா இவங்க புதுசாக மக்களை உள்ளேற்றிட்டு உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் தாக்கல் நடத்த போறதா வந்து சொல்றாங்க. அடுத்தடுத்த வரைபடங்கள் எல்லாமே வந்து இஸ்ரேல் தொடர்ந்து தனது தாக்குதல்களை முழு மூச்சில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் கூட கேப்பே விடலை, பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் அப்படியே நகர்ந்து சிரியா கிட்ட போயிடலாம். ஏன்னா சிரியா கிட்ட சமீப காலமாக ஐரோப்பா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடுகள் யூகே எல்லாமே நாங்கள் பொருளாதார தடையை நீக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பொருளாதார தடையை நீக்க போகிறாங்க, மீதி எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பெரிய ஒரு சம்பவங்க. செனட் ஃபாரின் ரிலேஷன்ஷிப் கமிட்டின்னு ஒன்று நடக்கும் எப்போவுமே யூகேல, அமெரிக்காவில். இந்த செனட் ஃபாரின் ரிலேஷன்ஷிப் கமிட்டியில் வெளியுறவுத்துறை செயலாளர், அதாவது யூகேனுடைய யூஎஸ்னுடைய செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள், அமெரிக்காவுடைய செக்ரட்டரி ரூபியோ அவர்கள் என்ன சொன்னார்னா, ஆல்மோஸ்ட் மறு வைத்த நபர்கள், மர்ம மனிதர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இனி இஸ்ரேலுக்குள்ளார இன்னும் ஒரு வாரத்தில் அமைதி திரும்புறதுக்கு வாய்ப்பில்லை, பெரிய அளவுக்கு ஒரு சிவில் வார் வருது. அவங்க இரண்டு இடத்துல கோட்டை விட்டாங்க, குர்தீஸ் இன மக்களையும் ட்ரூஸ் இன மக்களையும் வந்து பெரிய அளவுக்கு கோட்டை விட்டுருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு எகைன்ஸாக மாறி இருக்கு. அதனால எந்த நேரத்துலையும் அங்கே வந்து சிவில் வார் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உளவு தகவல் அடிப்படையில் இந்த சிரியாவுக்குள்ளார மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு ஒரு பகீர் தகவலை சொல்லிட்டாங்க. இப்போதான் அவங்க ஜுலானி அரசாங்கம் ஏதோ அங்கேயும் இங்கேயும் கையில காலில் பிடிச்சாவது பொருளாதார தடையை நீக்குங்க, நாங்கள் நாட்டை அமைதியாக சுபிட்சமாக கொண்டு போகிறோம், இந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டும் என்று தனது விருப்பத்தை தெரிவித்து அங்கங்கே நாடு நாடாக சென்று அமைதி திரும்புகிறாரு. திடீர்னு மார்க்கோ ரூபியோ அவர்கள் அங்கே state senate foreign relationship committee கிட்ட போயிட்டு இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஷாக். யூகே யூகேன்னு என்ன இன்னைக்கு நிறைய ரோல் ஆகுது, ஒரு மாதிரி நாடே மாற்றி மாற்றி சொல்கிறான் வரேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக சிரியாவில் இப்படி ஒரு உள்நாட்டு கலவரம் வருதுன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு காலையில் ஒரு சம்பவம் நடந்ததுங்க. அதாவது ரஷ்யா கைவசம் உள்ள ஏர்பேஸ் லட்டாக்கியான்னு ஒரு பகுதி, அந்த லட்டாக்கியாவில் ஒரு மூன்று நான்கு பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் இஸ்ரேலுடைய இராணுவத்துக்கும் ஒரு கன் ஷூட்டு வெடி விபத்து நிகழ்வுலாம் பெரிய அளவுக்கு நிகழ்ந்து நிகழ்ந்தது. ஒரு நாளைக்கு முன்பு டமாஸ்கஸ் பகுதியில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத தாக்கல் நடந்தது. அதனால் அமைதி நோக்கி செல்கிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. வீடியோவோட கிளைமேக்ஸில் பனாமா கொடியை ஏற்றிக்கிட்டு வந்த ஒரு கப்பல், I think U A E linked கப்பல் தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. யூகேனுடைய செக்யூரிட்டி கப்பல்ன்றாங்க. பட் ஈரான் போர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காணாமா, ஹைஜாக் பண்ணிட்டாங்கன்றாங்க. ஸோ மறுபடியும் இது இரண்டாவது கப்பலை ஹைஜாக் பண்ணி தூக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போன கப்பலுக்கு கப்பல் கொண்டு போனாங்கல்ல, அதுக்கே ரிசல்ட் கிடைக்கல. இன்னும் இவங்க யாருமே அது பெருசாக மீட்கணும்னு ட்ரை பண்ணக்கூட இல்லை. இரண்டாவது கப்பல் யூகேனுடைய மிக முக்கியமான கப்பலை ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இன்னுமே ஈரான் தரப்புல எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்காம இருக்காங்க. இரண்டு பதிவோடு முடிக்க விரும்புகிறேன். ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தான்ல யாரு கேட்டு பைடன் நிர்வாகம் பின்வாங்கினாங்க, இராணுவம் வந்து பின்வாங்கினாங்கன்ற ஒரு கேள்வியை முன்வைத்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார் பீட்டர் ஹெக்ஸத் அவர்கள். சார் மன்றொரு தகவல் சொல்லணும்னு நினைச்சேன் நான் நான் ஆர்கே சேனலில் சொல்லிடுறேன். அதனால கொஞ்சம் ட்விஸ்டோட முடிக்கிறேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.